அதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம பஜ்ஜி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். உங்ககிட்ட பஜ்ஜி மாவு, இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு இருந்தாலும் அதையும் நம்ம கலந்து யூஸ் பண்ணிக்கலாம், அது ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ண வாழைப்பூவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போது குழம்பு தாளிச்சிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம், கொஞ்சமாக பூண்டு, ஒரு நாலு பல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அது பொரியட்டும். நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினதும் ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கி வரட்டும்.